அனைவருக்கும் வணக்கம். Astro Mind Therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறார். செவ்வாயின் ஆண்டு, அதாவது நிலம் நிலையான சொத்துக்களுக்கான ஆண்டு அப்படின்னு சொல்லலாம். இந்த செவ்வாயின் ஆண்டு, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு செவ்வாயோட ஆண்டு, அதை பற்றின வீடியோ. யார் யாருக்கெல்லாம் இந்த செவ்வாய் உச்ச பலன்களையும், அதாவது எந்தெந்த ராசிகளுக்கு உச்ச பலன்கள், மத்திப மத்திம பலன்கள் அண்டு அற்ப பலன்களை கொடுக்க போகிறார் அப்படிங்கிறது தான் இந்த இதில் பார்க்க போகிறோம். இதில் முதல்ல அதை பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போ ஏன் இதை செவ்வாயின் ஆண்டு அப்படின்னு சொல்கிறோன்னா, இந்த எண்கணித அடிப்படையில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு அப்படி கூட்டினீங்கன்னா ஒன்பதுன்னு வரும். ஒன்பது செவ்வாயை குறிக்கும். செவ்வாய் அப்படின்னாலே அதை அதோட இயல்பை புரிஞ்சுக்கணும். வேகம், கோபம் அப்படிங்கிறது நெகட்டிவ். படபட படபடன்னு செஞ்சிடுறது, கோவப்படுறது. கோபம்னாலே ஆத்திரக்காரனுக்கு புத்தி மட்டுன்னு. வேகம் கோபம் வந்துருச்சு, கோபம் வந்துட்டாலே அரை பைத்தியம் போல அப்படின்லாம் சொல்லுவேன். இந்த நெகட்டிவ் அந்த செவ்வாய்க்கு உண்டு. பாசிட்டிவ்னு எடுத்துட்டீங்கன்னாக்கா உடல் வலிமை, மன வலிமை, எதா இருந்தாலும் பார்த்துக்கலாம், சமாளிக்கலாம், நம்மளால முடியும் அப்படிங்கிற அந்த உடல் வலிமையும் மன வலிமையும் கொடுக்கக்கூடியவர் அந்த செவ்வாய். இந்த செவ்வாயோட ஆண்டுல எல்லோருக்குமே அந்த இந்த இந்த ரெண்டு விதமான இதுவும் எல்லா ராசிக்காரர்களுக்கும் அபரிமிதமாக கிடைக்கும். That is வேகம், கோபம் வரும். அண்டு உடல் வலிமை, மன வலிமையும் இருக்கும். இது இந்த தன்மை யார் யாருக்கெல்லாம் எப்படி பலன்களை கொடுக்க போகுது அப்படிங்கிறது பார்க்க போகிறோம். இப்போ இந்த ஏன் அதை மாதிரி நான் உங்களுக்கு சொல்கிறேன் அப்படிங்கிறது பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த செவ்வாயோட ஆண்டு பன்னிரண்டு ராசிகளுக்கும் என்னுடைய Astro Mind therapy அன்புள்ளங்கள் அனைவருக்குமே நிலையான சொத்துக்கள், ரொம்ப லாங்கிங்கில் எனக்கு ஒரு வீடு, சொந்த வீடு வேணுங்க, வாடகை வீட்லேயே இருக்கேன் அப்படிங்கிறவங்களுக்கு அந்த வீடு கிடைக்கும். அதற்கேற்றபடி அந்த அந்த வீட்டோட மதிப்பு, வீட்டோடைய விலை குறைவாக இருக்கும் நீங்கள் வாங்குறபடி. அது மாதிரி ஒரு சூழல் அமையும். இந்த உச்ச பலன்கள் வர்றப்ப அந்த ராசியை பிரித்து சொல்லுவேன், அவங்க புரிஞ்சிக்கலாம். ஏதாவது ஒரு இடம், நிலம், வயல், தோப்பு ஏதோ ஒன்று வாங்கணும், பிளாட்டு, வீடு கட்டுற பிளாட்டு மாதிரி அதை மாதிரி வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் அபரிமிதமாக கிடைக்குங்க. பன்னிரெண்டு ராசிகளுக்குமே கிடைக்கும். என்ன அந்த கிரேடிங் மாறும். இது கோச்சார ரீதியாக அந்த உச்ச பலன்கள் யாருக்கு கிடைக்க போகுது, மத்திமம் அண்ட் அற்ப பலன்கள் நான் சொல்கிறேன். தசாபுத்தி நல்லா இருந்துச்சுன்னா இன்னும் கொஞ்சம் பெனிஃபிட்டாக ரொம்ப நல்லா இருக்கும். ஏன்னா நான் பல வீடியோஸில் சொல்லியிருக்கேன், இது இந்த மாதிரி ஆண்டு பலன்கள், அந்த மாத பலன்கள் எல்லாமே வந்து கோச்சார ரீதியாக தான். அது வந்து ஒரு இருபது இருபத்தஞ்சி சதவீதம் தான் ஒர்க் அவுட் ஆகும்னு இருக்கேன். மீதி எழுபத்தஞ்சி எண்பது சதவீதம் தசாபுத்தி தான். ஸோ இது ஓரளவு இந்த இருபது இருபத்தஞ்சி சதவீதம் எப்படி இருக்குங்கிறத நீங்கள் புரிஞ்சிக்கலாம். ஏன் பன்னிரெண்டு ராசிகளுக்குமே அது மாதிரி நிலையான சொத்துக்கள் பெரிய அளவுக்கு நன்மைகளை கொடுக்க போறார் அப்படின்னு ஏன் சொல்றேன்னா, இந்த செவ்வாய் காலபுருஷ தத்துவப்படி நாலாவது ராசி, சொத்து சுகத்துல இருக்கக்கூடிய ராசியில அமர்றார். ஆக்சுவலா அந்த ராசி அவருக்கு நீச்ச வீடு. சார், நீச்ச வீட்டில் அமர்ந்து தான் இந்த புத்தாண்டு பிறக்குது, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு புத்தாண்டு பிறக்குது. சார், நீச்ச வீட்டில் இருக்கிறப்ப அவரே வலிமை இல்லாமல் இருக்கார், எப்படி நம்மளுக்கு நன்மை நடக்கும் அப்படின்னு தான் தோணும். ஆனால் அவர் வக்ரம் பெற்று போயிருக்கார். நீச்ச வக்ரம்ங்கிறது உச்ச பலனை கொடுக்கும். அவன் வக்ரம் பெற்று போய் உச்ச வீட்டையே பார்க்கிறார். அது காலபுருஷ தத்துவப்படி பத்தாவது. அந்த செயல் நடந்தேறும். அந்தஸ்து மரியாதை உங்களுக்கு கிடைக்கும். ஏதாவது ஒரு இடம் வாங்கிட்டீங்கன்னா அந்த அப்படி ஒரு சுகம் மற்றவங்க மத்தியில், ஏப்பா இவன் இடம் வாங்கியிருக்கானா, நிலம் வாங்கியிருக்கானா, அது ஒரு பெரிய விஷயம் இல்லை. ஏன்னா சாதாரணமாக கிடைக்காது. பல பேருக்கு காசை கையில் வச்சுட்டு இருப்பாங்க. அவங்க பிறப்பு ஜாதக அடிப்படையில் செவ்வாய் அந்த அளவுக்கு நல்லது பண்ணக்கூடிய நிலைமையில இல்லாதபடி, நல்லவங்க நட்சத்திர சாரம், நல்ல பாவத்தில் இருக்கிறது, நல்லவர்கள் பார்வை, இதெல்லாம் இல்லாமல் இருந்துச்சுன்னா கையில் காசு இருக்கும், பல லட்சங்கள் ஒரு சில கோடிகளை வச்சுட்டு இடம் தேடுவாங்க, அமையாது.
இதே நல்ல அமைப்புல செவ்வாயுடைய நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு அவங்க கையில காசே இருக்காது. இப்படி அப்படி பெரட்டி ஏதாவது வாங்கிடுவாங்க. கைமாத்து, லோனு ஏதாவது பண்ணி எப்படியோ அடைச்சி அதை மீண்டுருவாங்க. அதே போலதான் வீடு கட்டுறதும். இப்போ கால புருஷ தத்துவப்படி நாலாவது ராசியில இருந்தாலும் அது நீச்ச வீடு, காரகோ பாவனாஸ்தின்னு வரும். ஆனா வக்ரம் பெற்று போயிருக்கிறப்ப உச்ச பலனை கொடுப்பார். நீச்ச வக்ரம்ங்கிறது உச்ச பலன். அது அப்படியே கான்ட்ராவா உச்ச வக்ரம்ங்கிறது நீச்ச பலனை கொடுத்துரும். ஸோ அதனால தான் இந்த பன்னிரெண்டு ராசிகளுக்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு யாருக்கெல்லாம் இந்த அடி மனசுல எனக்கு ஒரு இடம் வேணும், சொந்த இடம் வேணும். பாரதியார் கூட சொல்லுவார்ல, காணி நிலம் வேண்டும் பராசக்தி அப்படின்னு அந்த பாட்டுல சொல்லுவார்ல, ஏதோ எனக்கு என் பேர்ல எனக்குன்னு ஒரு சொந்த பூமி, சொந்த இடம், சொந்த நிலம், சொந்த வயல், தோப்பு, பிளாட்டு அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் அபரிமிதமாக அவங்களுக்கு நினைச்சதை விட நல்லபடியாக அது நீங்க மட்டும் சுகமா அனுபவிக்கிறதுன்னு மட்டுமல்ல, உங்க பரம்பரையே அதை அனுபவிக்கும்படி இந்த செவ்வாயோட ஆண்டு அமையும். அதற்கு அந்த எல்லாம் வல்ல பரம்பொருள் அனைத்து அன்புள்ளங்களுக்கும் அருளட்டும் அப்படின்னு என்னுடைய பிரார்த்தனையும் ஆசீர்வாதத்தையும் தெரிவித்து கொண்டு, இப்ப யாருக்கெல்லாம் இந்த உச்ச பலன்களை கிடைக்க போகுது அப்படிங்கிறது பார்ப்போம். மத்திம பலன்களை அனுபவிக்க போகும் ராசிகள் அப்படின்னு இந்த நாலு ராசிகளை கொடுக்குறேன். ஏன் அதை மாதிரி பிரிச்சிருக்கேன் அப்படின்னா, இவங்களுக்கு அதை மாதிரி வாய்ப்புகள் வர்றது ஒரு நடுப்புற இருக்கும். அதாவது மத்தியமம்னாக்கா சென்ட்ரா, அது நல்லதுன்னு சொல்ல முடியல, கெட்டதுன்னு சொல்ல முடியல, என்னமோ வாங்கிட்டேன், என்னமோ முடிச்சிருக்கேன், அது என்ன நல்ல இடமானு தெரியல, அதனால பெரிய பெரிய அளவுக்கு ப்ராஃபிட் இருக்கா இல்லையான்னு தெரியல அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழல் வரும். இருந்தாலும் ஓரளவு கஷ்டப்பட்டு அப்படி முடிச்சிருவீங்க. மத்தியமம் பலன்கள் அப்படிங்கிறப்ப பெரிய டேஞ்சர் இல்லை, ஏதோ சமாளிச்சிருவீங்க. அது பெரிய இடம் இல்லை, நம்மளுக்குன்னு ஒரு இடம் இருக்கு அப்படின்னு சொல்லி அந்த அந்த மத்தியமமா உச்ச பலன்கள்ங்கிறப்ப சந்தோஷம், அந்த ஒரு பெரிய பெருமை வரும். உங்களுக்கு அப்படி இருக்காது. ஏதோ வந்துச்சு ரைட்டு போ, அப்படி ஏதோ தோணுச்சு ரைட்டு அப்படின்ட்டு இப்படி வாங்கினேன், கொஞ்சம் பெரட்டி கிரட்டி நெருக்கடி வந்துச்சு எப்படியோ பண்ணி முடித்தேன் அப்படின்னு சொல்கிற மாதிரி இருக்கும். கொஞ்சம் நீங்கள் யோசிக்கிறதுக்கு நல்லது. நல்ல தசாபுத்தி இருக்குன்னா வாங்கலாம், இல்லாட்டி யோசித்து வாங்கணும். தேவையில்லாமல் இப்போதைக்கு அந்த இன்வெஸ்ட்மெண்ட் தேவையா யோசிச்சு செஞ்சுக்கலாம். அதனால் பெரிய கெடுதல் இல்லை அப்படின்னா கூட பெரிய அளவுக்கு நன்மை வரல, அதனால ஒரு சந்தோஷம் வரப்போகிறதில்ல, ஏதோ இருக்குன்னா ஏன் போய் லாக் பண்ணிக்கிட்டு நெருக்கடி பண்ணிட்டு அதை லைஃப்பை என்ஜாய் பண்ணலாமே, ரிலாக்ஸாக இருக்கலாமே. ஸோ இந்த மத்தியம பலன்களை அனுபவிக்கக்கூடிய ராசிகள் இதை கொஞ்சம் கவனத்தில் வச்சுக்கணும். ஒரு என்னமோ வாங்கினேன், என்னமோ பெரட்டினேன், செஞ்சேன், அதை பற்றி தெரியல, என்னமோ இருக்குது அப்படிங்கிற மாதிரி நீங்கள் வாங்குறதுங்கிறத தவிர்க்கணும். அது வந்து உங்களுக்கு ஒரு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஒரு என்ஜாய் பண்ணுறதுல வேற ஒரு நல்ல விஷயத்துக்கு பணம் புரட்டுறதெல்லாம் முடியாமல் சிக்கனமாக ஒரு மாதிரி நெருக்கடியில் அந்த காரியங்களை செய்கிற மாதிரி ஆகிடும் இந்த நிலையான சொத்துக்களை வாங்குறதால. அதனால தான் இந்த மத்திம பலன்களை கொடுத்துருக்கேன். இப்போது எந்தெந்த ராசிகள்லாம் இந்த மத்திம பலன்களை அனுபவிக்க போகிறாங்க, அதாவது நிலையான சொத்துக்கள் வழியாக, நிலம் நிலையான சொத்துக்கள் வழியாக மத்திம பலன்களை அனுபவிக்கக்கூடிய ராசிகளில் தான் இந்த வீடியோ இப்போ பார்க்க போகிறோம். அதில் முதல்ல வர்றது மேஷ லக்னம் அண்டு மேஷ ராசி அன்புள்ளங்கள். மேஷ லக்னம் அண்டு மேஷ ராசி அன்புள்ளங்களுக்கு அதிபதியாகவே செவ்வாய் வந்து நாலாம் இடத்தில் உச்ச வலிமையாக உச்சமாக, ஆக்சுவலாக நாலாம் இடம்ங்கிறது நீச்ச வீடு, நீச்ச வக்ரம்ங்கிறது உச்ச பலனை கொடுக்கும். அவனே எட்டாம் இடத்ததிபதியாக இருக்கிறதால எதிர்பாராம அந்த நிலையான சொத்துக்கள் கிடைக்கிறது. அதன் மூலமாக மரியாதை லாபம் கிடைக்கிற மாதிரி அமையும் மேஷ லக்னம் அண்டு மேஷ ராசி அன்புள்ளங்களுக்கு. அவங்க நினைச்சே பார்த்துருக்க மாட்டாங்க அந்த மாதிரி. ஏன்னா இவங்களுக்கு அந்த தாட் இருக்காது. காரகோ பாவனாஸ்தின்ட்டு நாலாம் இடத்ததிபதி நாலில் இருந்தால் காரகோ பாவனாஸ்தின்னு காலப்புருஷ தத்துவப்படி நாலாம் இடம் சொத்து சுகம், நிலம் சொத்துக்கு உரிய கோள் செவ்வாய் அங்கே இருக்கிறப்ப அது கிட்டத்தட்ட க காரகோ பாவனாஸ்தி போலதான். ஆனால் உச்ச பலனை கொடுக்கறது அவரே லக்னாதிபதியாகவும் இருக்கிறதால அது கிடைக்கும் உங்களுக்கு. எட்டாம் இடத்ததிபதிங்கிறதால நீங்கள் நினச்சி பார்த்துருக்க மாட்டீங்க. வாங்கிறதுக்கும் பயப்படுவீங்க, இப்போ தேவையா அப்படிங்கிற மாதிரிலாம் பயப்படுவீங்க. ஆனால் அது அபரிமிதமான லாபத்தை கொடுக்கும், மரியாதையை கொடுக்கும். இதை ஏன் சொல்கிறேன் அப்படின்னாக்க, அந்த செவ்வாய் உங்கள் லக்னாதிபதி ராசி அதிபதி சனியோட சாரம். சனி பகவான் யாரு? பத்து பதினொன்று கூடையவன். எப்படியோ முடிச்சிருவீங்க. எதேச்சியா பயந்துக்கிட்டு குழம்பிக்கிட்டு அந்த இடத்த முடிக்கணும்னு ட்ரை பண்ணா கூட எப்படியோ முடிச்சிருவீங்க. அந்த சனி பகவான் பன்னிரெண்டாம் இடத்துக்கு போவார். பதினொன்றில் இப்போ பிரவேசம் பண்ணி பண்ணி கொண்டிருந்தவர் முப்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று பன்னிரெண்டாம் இடம் போகிறப்ப அது விரயச்சனியாக மாறும். அப்போ சுப விரயமாக இந்த மாதிரி இடத்த வாங்கிக்கிறது மேஷ லக்னம் அண்டு மேஷராசி அன்புள்ளங்களுக்கு நல்லது தான். என்ன மத்திம பலன்னு ஏன் சொல்கிறேன்னா, இதை எப்படி முடிக்க போகிறோம் என்ன ஏதுன்னு ஒரு பயம் வரும். ஆனால் இந்த பதினோராம் இடத்துல இருந்த சனி பகவான் போன்று வேலை பார்க்கக்கூடிய அந்த ராகு பதினொன்றுக்கு வர்றப்ப எப்படியோ லாபகரமாக அதை சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சிருவீங்க. ஆனால் நீங்கள் பேராசையாக நினைக்கக்கூடாது, இதில் பெரிய லாபம் வரும், இல்லை பெரிய இடமா வாங்கணும்.
அப்படிலாம் முயற்சி பண்ணக்கூடாது. எதேச்சியாக அமையறத அக்செப்ட் பண்ணிக்கணும். அதுதான் சிறப்பாக இருக்கும். அகலக்கால் வச்சிங்கன்னா அதனால தான் மத்திம பலன்ட்டேன். ஏன்னா பதினோராம் இடத்துல ராகு வர்றப்ப அந்த ஐந்துல உள்ள கேதுவும் அப்படி ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தி முடிச்சுக்கலாம், இந்த இப்படி பணம் வரும், அதை வச்சு சமாளிச்சிடலாம், இதை வாங்கிடலாம், அப்படி இப்படின்னு வாங்குவீங்க. அது அக்ரிமெண்ட் போட்டதோடு நின்றுக்கிட்டு சிக்கலாகும். அளவோட பண்ணிக்கணும், ரொம்ப பேராசை பண்ணாதபடி. ஏன்னா சனி பகவான் போலயே தான் இந்த ராகுவும் வேலை பார்ப்பார். பதினோராம் இடம்ங்கிறது உங்கள் லக்னம் ராசிக்கு பாதகஸ்தானம். அண்டு உங்கள் லக்னம் ராசி அதிபதியான செவ்வாய்க்கும் இந்த சனி பகவானும் ராகுவும் கொஞ்சம் ஆகாதவர்கள். அப்படி ஒரு ஆப்போசிட்டான கோள். செவ்வாய் அப்படி ஒரு நெருப்பு கோள் அப்படின்னா சனி பகவான்கிறது அப்படி ஒரு குளிர்ச்சியான கோள். சனி போன்றுதான் ராகும். ஆனால் லாபம் கிடைக்கும். அதனால தான் மத்திம பலன்களை சொல்லியிருக்கேன். நீங்கள் எதிர்பார்க்காம இருக்கிறப்ப சொத்துக்கள் அமையிறதுங்கிறது வாய்ப்பாக இருக்கும். மேஷ லக்னம் அண்டு மேஷ ராசி அன்புள்ளங்களுக்கு என்ன அதை சமாளிக்கிறது, அதை நல்லபடியாக முடிக்கிறதுல கொஞ்சம் ப்ராப்ளம் வரும். எப்படி முடிக்க போகிறோம், ஏதாவது ஸ்டார்டிங்கில் அப்படி பண்ணிட்டோன்னு அப்படி இருந்தால் பாதியிலேயே அதை மாற்றி விடுறது, இல்லை அதை வித்துறது, அப்படி பண்ணி லாபத்தை பார்த்துருவீங்க. ஏன்னா உங்களுக்கு அந்த பூர்வ பாக்கியாதிபதியாக வரக்கூடிய அந்த குரு பகவானும் மூணாம் இடத்துல இருக்கார். இது ஐந்தாவது மாதத்துக்கு அப்புறம் மூணாம் இடம் வந்துடுவார். ரெண்டாம் இடத்துல இருக்கிறது சிறப்பு. பெரிய அளவுக்கு தன வருவாய் வரும், திருப்தியான தன வருவாய் வரும். நல்ல செலவுகள் பண்ணுற மாதிரி பண்ணுவீங்க இருக்கிறத. இப்போ மூணாம் இடம் போகிறப்ப இந்த கான்ட்ராக்ட் அக்ரிமெண்ட் மூலமாக பூர்வீக சொத்துக்கள் மாதிரி மாறக்கூடிய சொத்தெல்லாம் கூட அமையும். இல்லை வாய்ப்பு இல்லை, கெட்ட தசாபத்தி நடக்குதுன்னா அதை வித்திரவும் முடியும். அதை இன்னொரு கான்ட்ராக்டை பேச்சுவார்த்தை அக்ரிமெண்ட் மூலமாக லாபம் அடைகிற மாதிரி பண்ணிக்க முடியும். அப்படி ஒரு திருப்தி வரும். ஸோ அதனால தான் உங்களுக்கு அந்த மத்திம பலன்கள்னு சொல்லி கொடுத்துருக்கேன். ஏன்னா அவர் வந்து உங்களுக்கு இந்த மேஷ லக்னாதிபதியாக வர்றதாலையும் அவர் வக்ரம் பெற்று போய் இருக்கிறது நான் பல வீடியோஸில் சொல்லுவேன். ஒரு கோள் வக்ரம் பெற்றால் ஒரு குடிகாரரை போல பிஹேவ் பண்ண வைக்கும்னு நான் சொல்லுவேன். உங்கள் லக்னாதிபதி வக்ரம் பெறதால தான் அந்த ம மத்திம பலன். ஏன்னா நீங்கள் குடிகாரரை போல, அதாவது இயல்புக்கு மாறாக பிஹேவ் பண்ணி மாட்டிக்க கூடாது. அதனால் மத்திம பலன்கள் ஓரளவு அளவோட திட்டமிடுதலோட கரெக்டாக பேராசைப்படாமல் இதை இப்படி பண்ணி முடிச்சுக்கலாம், இல்லாட்டி இது இப்படி மாற்றி விட்டுக்கலாம், மற்றவங்கள்ட்ட கொடுத்துடலாம், வித்துடலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியாவோட வாங்குவீங்க. அது ப்ராஃபிட்டபிளாகவே மாறும். நல்ல தசாபுத்தியாக இருந்தால் அது நிலையான பூர்வீக சொத்தாக மாறும், பல தலைமுறைக்கு பயன்படும்படி. இப்போ கெட்ட தசாபுத்தி இருக்குன்னாக்கா அதை அப்படியே மாற்றி விடுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதனால தான் மத்திம பலன்களில் மேஷ லக்னம் அண்டு மேஷ ராசியை கொடுத்துருக்கேன். அடுத்து மத்திம பலன்களை கொடுக்கக்கூடிய ராசிகளில் வர்றது துலா லக்னம் அண்டு துலா ராசி. துலா லக்னம் அண்டு துலா ராசி அன்புள்ளங்களுக்கு இந்த செவ்வாய் பத்தாம் இடத்துல உச்சமாவது போல. ஆக்சுவலாக அது நீச்ச வீடு, நீச்ச வக்ரம்ங்கிறது உச்ச பலனை கொடுக்கும். அவன் இரண்டாம் இடத்ததிபதியாக போய் பத்தில் உச்சமாகிறப்ப பொருளாதார ரீதியாக நல்ல விஷயங்கள் அந்த நடக்கும். சொத்துக்கள், அந்த நிலம், நிலையான சொத்துக்கள் வழியாக அந்த நன்மைகள் நடக்கும். ஆனால் அவன் இரண்டு ஏழு குடையவனாக போகிறதால மாரகத்திற்கு ஒப்பான கண்டங்களை கொடுப்பார். கொஞ்சம் கவனமாக டீல் பண்ணணும். எடுத்தேன் கவுத்தேன்னு முடிவு பண்ணுறது துலா லக்னம் அண்டு துலா ராசி அன்புள்ளங்கள் பண்ணக்கூடாது. அதனால தான் மத்திம பலன்களில் அவங்களுக்கு கொடுத்துருக்கேன். இருந்தாலும் காரியம் முடிக்கலாம். பெரிய அளவுக்கு முரண்பாடுகள், பகை, விரோதம், கண்டங்கள் ஏற்படாதபடி செயல்பட்டுக்கணும். நீங்கள் ரொம்ப நல்லவங்க, ரொம்ப கேஷுவலாக பிஹேவ் பண்ணுறப்ப ரொம்ப நல்லவங்கன்னு நினைக்கிறப்ப அது மாறாக நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். இதே இது கெட்டவங்க, இது சரியில்லாதவங்க, இது சரியில்லாதது அப்படின்னு ஃபீல் பண்ணுறது நன்மையாக வரும். அதனால தான் மத்திம பலன்களை கொடுக்குறேன். ஏன்னா அந்த செவ்வாய் வக்ரம் பெற்று போய் பத்தாம் இடத்துல உட்காந்து நாலாம் இடத்தை பார்க்குற, அப்போ சொத்துக்கள் அமையும். அதில் வில்லங்கங்கள் பிரச்சனை இல்லாதபடி நீங்கள் வாங்கணும். அதில் முரண்பாடுகள் வந்தாலும் சுமூக தீர்வு ஏற்படுற மாதிரி தள்ளி போட்டுடணும் பிரச்சனையை. இப்போதைக்கு எதுவும் செய்ய வேண்டாம் அப்படின்னு தள்ளி போடுறது நல்லது. ஏன்னா அந்த செவ்வாய் கண்டிப்பாக யோகத்தை தான் கொடுப்பார். நீங்கள் முரண்பாடு பண்ணல, இப்பயே எதுவும் பேசி சரி பண்ணணும்னு செய்யாமல் விட்டால் கூட அது நன்மையாகத்தான் முடியும். ஏன்னா அந்த செவ்வாய் அந்த புத்தாண்டு அன்று சனியோட சாரம் உங்கள் லக்னம் அண்ட் ராசிக்கு, துலா லக்னம் அண்ட் துலா ராசிக்கு நாலு ஐந்து குடையவன் சாரம். அதனால சொத்து சுகங்கள் வழியா, சொத்துக்கள் வழியா பெரிய அளவுக்கு அதிர்ஷ்டம் நன்மைகள் ஏற்படுற மாதிரி தான் அது நடக்கும். அண்டு முப்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று அந்த சனி பகவானும் ஆறாம் இடத்துக்கு போகிறது நல்லது. அப்போ நீங்கள் முயற்சி பண்ணிக்கலாம். அதில் கண்டங்கள், பிரச்சனைகள், பகை, விரோதம், இப்போ சிக்கல்கள் இருக்கிறத இந்த சனி பகவான் ஆறாம் இடம் வர்றப்ப, அதாவது ஏப்ரல் மாதம் ஆரம்பிச்சுக்கலாம். முப்பது மூணு அன்று பயிற்சி ஆகி ஆறாம் இடம் போகிறது சிறப்பு. அப்போ நீங்கள் எதிரிகள் பயப்படுவார்கள், நீங்கள் அதை சரி பண்ணிக்க முடியும். இந்த ஆண்டு உங்களுக்கு கண்டிப்பாக அதிர்ஷ்டகரமான சொத்து அமைகிறது. அதன் மூலம் பெரிய அளவுக்கு காரிய சாதனை, பெரிய அளவுக்கு நன்மைகள் அடைகிற மாதிரி வரும். குரு பகவானும் எட்டாம் இடத்துல இருக்கிறது கொஞ்சம் சுமார் அப்படின்னாலும் ஒரு வகையில நல்லது. ஒரு பயத்தை கொடுத்து ஒரு தேவையில்லாத முயற்சிகள், தேவையற்ற செலவுகள் பண்ணாதபடி உங்களை தடுக்கிறதுக்கு அவர், ஏன்னா அவர் வந்து உங்களுக்கு ஆகாதவன் எட்டில் மறையிறப்ப கெட்டவன் கெட்டு போகிறப்ப நல்லது. அதே கோச்சார குரு ஒன்பதாம் இடம் ஐந்தாவது மாசத்தப்போ ஒன்பதாம் இடம் போய் உங்க ராசியை பார்க்கறது, மூன்றாம் இடத்தை பார்க்கறது, அண்டு உங்களுக்கு ஐந்தாம் இடத்தை பார்க்கறது பெரிய அளவுக்கு கான்ட்ராக்ட் அக்ரிமெண்ட் மூலமாக நன்மைகளை கொடுக்குற மாதிரி இருக்கும். என்ன செவ்வாய் க கண்டங்களை மாரகத்திற்கு ஒப்பான கண்டங்களை கொடுக்கக்கூடியவர் வக்ரம் பெற்று போய் இருக்கிறதால தான் உங்களுக்கு மத்திம பலன்களை கொடுத்துருக்கேன். இல்லாட்டி உங்களுக்கும் அந்த உச்ச பலன்கள்னு இந்த ஃபஸ்ட்டு கிரேடே கன்னிக்கு கொடுத்த மாதிரியே துலாத்துக்கும் கொடுத்துடலாம். பட் ஒரு விழிப்புணர்வு இல்லைன்னா வம்பு. இப்போ கெட்ட தசாபுத்தி நடந்துச்சுன்னா தேவையில்லாத கண்டங்கள், பிரச்சனைகள், நிலையான சொத்துக்கள் வழியாக வரும். அதை பார்த்துக்கணும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு இந்த சனி பகவ சனி பெயர்ச்சி அடைஞ்ச பிறகு அதிரடியாக செயல்படுறது, அதில் உள்ள வில்லங்கங்களை சரி பண்ணுறது, போட்டி பகை பிரச்சனைகளை சரி பண்ணுறதுங்கிறத பண்ணிக்கணும். அடுத்து மத்திம பலன்களை அடைய போகிற ராசியில் விருச்சிக லக்னம் அண்டு விருச்சிக ராசி அன்புள்ளங்கள் வராங்க. அவங்களுக்கும் லக்னாதிபதி ராசி அதிபதியாக வர்றவர் ஒன்பதாம் இடத்துல போய் கிட்டத்தட்ட உச்ச பலனை கொடுக்குற ஸ்டேஜுக்கு போகிறார். ஆக்சுவலாக ஒன்பதாம் இடம் அதாவது கடகம்ங்கிறது நீச்ச வீடு. பட் வக்ரம் பெற்று இருக்கிறதால உச்ச பலனை கொடுக்குறார். அவர் எப்படி சார் ஒன்பதில் இருக்கிறப்ப எப்படி கொடுப்பார்? அது பூர்வ பாக்கியம் கண்டிப்பாக வேலை பார்க்கும். நிலையான சொத்துக்கள் வழியாக அது நடக்கும். அதற்கான முயற்சிகளையும் நீங்கள் பண்ணலாம். ஏன்னா அவர் மூன்றாம் இடத்ததிபதி மூணு நாலு கூடைய சனி பகவானுடைய சாரத்தில் அவர் பயணிக்கிறார் அந்த புத்தாண்டு அன்று. அதனால் ஏதாவது கான்ட்ராக்ட் அக்ரிமெண்ட் பேச்சுவார்த்தை பண்ணுறது, சொத்துக்கள் ரீதியாக சில விஷயம் பண்ணுறதெல்லாம் வந்து நீடித்த நன்மைகள் தர்ற மாதிரி வரும். இருந்தாலும் ஏன் மத்திம பலனை கொடுக்குறேன் அப்படின்னா, உங்கள் லக்னாதிபதி ராசி அதிபதியாக செவ்வாய் வந்து அவர் வக்ரம் பெறுறதால தான். நீங்கள் தவறி போய் மா தப்பாக டெசிஷன் எடுத்துருவீங்க. இது ரொம்ப நல்லதுன்னு நினைச்சி செய்வீங்க, அது சுமாராக போயிடும், சரியில்லாமல் போயிடும். இது கெட்டதுன்னு நினச்சி பயந்து ஒதுங்குவீங்க, அது ரொம்ப நல்லதாக இருக்கும். அதனால தான் இந்த மத்திம பலன்களை கொடுக்குறேன். நீங்கள் நல்லா மெடிடேட் பண்ணிவிட்டு ஒரு அந்த முயற்சிகளை பண்ணுறப்ப உங்கள் வித்தை திறமை பளிச்சிடும். அதன் மூலம் நல்ல சொத்து சேர்க்கை அமையும். ஏன்னா அந்த சனி பகவானும் பார்த்தீங்கன்னாக்கா ஐந்தாம் இடத்துக்கு முப்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று ஏப்ரல் மாதம் முதல் அவர் ஐந்தாம் இடத்துல உட்கார்றது. நாலாம் இடத்ததிபதி ஐந்துல இருக்கிறப்ப சொத்துக்கள் வழியா அதிர்ஷ்டங்கள் நன்மைகள் கண்டிப்பாக வரும். அப்புறம் ஏன் சார் மத்தியம பலன் கொடுத்துருக்கீங்கன்னா, உங்கள் லக்னாதிபதி வக்ரம் பெறப்ப ஒரு குடிகாரரை போல உங்களை பிஹேவ் பண்ண வச்சிருவார், மாறாக செய்ய வைப்பார். நல்ல வாய்ப்புகளை மிஸ் பண்ணிடுறது, கெட்ட வாய்ப்புகளை நல்லதுன்னு நினச்சி சூஸ் பண்ணுறது, இந்த வேலை நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அண்டு குரு பகவானும் ஐந்தாம் ஐந்தாவது மாதத்திற்கு பிறகு அஷ்டம சனியாக போகிறார்.
ஸோ அப்போ நீங்கள் ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு நினச்சதுக்கு மாறாக இருக்கிற மாதிரி இருக்கும். எட்டாம் இடத்துல அந்த குரு வர்றப்ப அஷ்டம குருவாக மாறும் பொழுது எதிர்பாராம சில விஷயங்கள் நடக்கும். நல்லா மெடிடேட் பண்ணிக்கணும். அதனால தான் மத்திம பலன். செவ்வாய் சனி காம்பினேஷன் ரொம்ப நன்மையை கொடுக்குது. உங்கள் புத்தியை வச்சுட்டு நீங்கள் ஆ ஊன்னு பிரட்டிலாம் உருட்டிலாம் பெரிய அளவுக்கு லாபம் வரும், பெரிய அளவுக்கு நன்மை கிடைக்கும், பங்குகள் கிடைக்கும் அப்படின்னு செய்யறது சொதப்பலாக போகும். இந்த லக்னாதிபதி வக்ரம் வர்றது, ஐந்தாம் இடத்ததிபதி அந்த எட்டில் போய் மறையிறது. இந்த இரண்டு காரணத்துக்காக தான் மத்திம பலன் இருக்கேன். இல்லாட்டி உச்ச பலனே சொல்லலாம். இப்போ வாங்கக்கூடிய சொத்துக்கள் பரம்பரை சொத்துக்களாக மாறும், நீடித்த நன்மைகள் லாபம் தர்ற மாதிரி மாறுங்கிற மாதிரி நான் உங்களுக்கு ப்ரெடிக்ஷன் சொல்ல வேண்டியிருக்கும். இப்போ அந்த குரு பகவானும் பார்த்தீங்கன்னாக்க எட்டாம் இடத்துல உட்காந்துட்டு எங்கே பார்ப்பார்? பன்னிரெண்டாம் இடத்தை பார்ப்பார். விரயங்களை கொடுப்பார். ஏதாவது ஒரு விரயம் வரும், அதுக்கு இடத்த நிலத்தை சொத்தை வாங்கி போட்டுக்கலாம், அந்த மாதிரி செலவை பண்ணிக்கலாம். அது ஒரு சுப செலவாக மாறிடும். அண்ட் அவர் இரண்டாம் இடத்தை பார்க்கறதால எப்படியோ காசு வந்துடும். அண்ட் நாலாம் இடத்தையும் பார்க்கறதால அந்த காசை வச்சு சுப செலவு பண்ணி சொத்தா மாத்திக்கிறது நல்லதுங்கிறதால தான் உங்களுக்கு இந்த மத்திம பலன்களை கொடுக்குறேன். இது பெரிய அளவுக்கு நீங்கள் வாங்கக்கூடிய சொத்து நல்ல தசாபுத்தி நடந்திருந்தா ஒரு பரம்பரை சொத்தாகவே மாறக்கூடிய ஆண்டாக இருக்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. இந்த செவ்வாயோட ஆண்டு விருச்சிக லக்னத்துக்கு நிலையான சொத்துக்கள் நீடித்த பல தலைமுறைகள் பயன்படுத்தக்கூடிய சொத்தாக உங்களுக்கு கிடைக்கும். இதே கொஞ்சம் கொஞ்சம் கேர்லெஸ்ஸாக கொஞ்சம் மெடிடேட் பண்ணாமல் அண்டு மற்றவங்களுடைய ஆலோசனையை கேட்காம நீங்கள் ஏதாவது முயற்சி பண்ணுறப்ப, ஏன்னா ஏழாம் இடத்ததிபதியான சுக்கிரனும் ஐந்தில் உச்சமாவார். மற்றவங்க பார்ட்னர், அதாவது லைஃப் பார்ட்னர், பிஸ்னஸ் பார்ட்னர், ரொம்ப க்ளோஸாக உள்ளவங்களுடைய ஆலோசனையை கேட்டுக்காமல் செய்கிறப்ப தான் இந்த சொதப்பலான பலன்கள் வரும். அவங்க ஆலோசனையும் கேட்டு செய்கிறப்ப சூப்பராக இருக்கும். நல்ல தசாபுத்தி இருந்துச்சுன்னா பக்காவாக அந்த சொத்துக்கள் வழியாக அது மதிப்பு கூடுறது மாத்திரமல்ல, அதன் மூலம் வருமானம் வர்ற மாதிரி விருச்சிக லக்னம் அண்டு விருச்சிக ராசி அன்புள்ளங்களுக்கு கிடைக்குங்க. அடுத்து இந்த மத்திம பலன்களை அனுபவிக்கக்கூடிய ராசிகளில் மகர லக்னம் அண்டு மகர ராசி வருதுங்க. இந்த மகர லக்னம் அண்டு மகர ராசிக்கு அந்த நாலாம் இடத்ததிபதியாக வரக்கூடியவன் ஏழில் போய் உச்சமாகிறப்ப சொத்துக்கள் வழியாக நல்ல நன்மைகள், அந்த சொத்தை வாங்கக்கூடிய நல்ல சூழல், நல்ல பார்ட்னர் அமைவது அப்படிலாம் நான் இருக்கும். ஆனால் நீங்கள் பேராசையோடு செயல்பட்டீங்கன்னா பெரிய நஷ்டமாக மாறிடும். ஏன்னா உங்களுக்கு அவன் பதினோராம் இடத்ததிபதியாகவும் வரான். மகர லக்னம் அண்டு மகர ராசிங்கிறது சர லக்னமாக சரராசியாக போகிறதால பதினோராம் இடம் பாதகங்கிறதால மற்றவங்க சூழல் தூண்டி விடும். டெம்ப்ட் பண்ணி பே பேராசையோடு ஏதாவது வாங்குறீங்க, தகுதிக்கு மீறி பெரிய இதாக பெரிய இடம், கையில் இருக்கிற காசை பற்றி நினைக்காம திட்டமிடுதல் இல்லாமல் வாங்குறப்ப மாட்டிக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. அதனால தான் மத்திம பலன்களை கொடுக்குறேன். ஆனால் அந்த செவ்வாய் உங்கள் லக்னாதிபதி ராசி அதிபதி சாரத்தில் இருக்கிறது ஒரு பெரிய ப்ளஸ்ஸு. அவர் இரண்டாம் இடத்துல இருக்கிற வரைக்கும் சிக்கலாக இருக்கும். ஸோ முப்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் இந்த மகர லக்னம் அண்ட் மகர ராசி அன்புள்ளங்கள் எந்த கான்ட்ராக்ட் அக்ரிமெண்ட் போட வேண்டாம். இதே மூணாம் இடத்துக்கு அந்த சனி பகவான் போகிறப்ப, உங்கள் லக்னாதிபதி மூணாம் இடம் போகிறப்ப நீங்கள் கான்ட்ராக்ட் அக்ரிமெண்ட் போடுறது சூப்பராக இருக்கும். அது சரியில்லை, அது ஒத்து வராத இடம் அப்படின்னாலும் உடனே வித்துற முடியும். உடனே அதை லாபகரமாக மாற்றிக்கொள்ள முடியும். அதற்கான வாய்ப்புகள் அந்த மகர லக்னம் அண்டு மகர ராசி அன்புள்ளங்களுக்கு உண்டு. அண்டு மூணு பன்னிரெண்டு கூடைய அந்த குரு பகவானும் ஐந்தாம் இடத்துல இருக்கிற வரைக்கும் ரொம்ப நல்லது பண்ணுவார். பட் ஆறாம் இடம் போகிறப்ப அது மறைவு ஸ்தானம். அந்த ஆறாம் இடத்துல அந்த குரு பகவான் போகிறது ஒரு வகையில் நல்லது. ஏன்னா பன்னிரெண்டாம் இடத்ததிபதி ஆறில் போகிறப்ப ஏதாவது விரயங்களை ஏற்படுத்துகிற மாதிரி அதற்கான செயல்களை செய்கிற மாதிரி ஏற்படுத்துவார். அது சொத்துக்களில் போடுறது நல்லது. சொத்துக்கள் என்ன என்னைக்கும் கொஞ்சம் வளர்ற மாதிரி தான், என்னைக்கும் குறையாது. என்ன விற்க முடியாது, இல்லாட்டி சொத்தோட மதிப்பு உயராது. ஆத்திர அவசரத்துக்கு விற்கிறப்ப நம்ம தான் குறைச்ச ரேட்டுக்கு ஏதாவது கொடுக்குற மாதிரிலாம் போகிற மாதிரி இருக்கும். அது அந்த மகர லக்னம் அண்ட் மகர ராசி அன்புள்ளங்கள் அந்த அந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா பாதகாதிபதினு அந்தஸ்து வாங்குறார். அண்டு சனி பகவான் மூணாம் இடம் போகிறப்ப கான்ட்ராக்ட் வழியாக தன வருவாயெல்லாம் வரும், நல்லது. ஆனால் சனி பகவான் போலயே வேலை செய்யக்கூடிய ராகு இரண்டாம் இடத்துல வர்றது அண்டு கேது எட்டாம் இடத்துல வர்றது கொஞ்சம் சர்ப்ப தோஷத்தை ஏற்படுத்தும். மற்றவங்களை, பார்ட்னர்ஸை, புதிய நபர்களை நம்பி ஏதாவது எதிர்பாராத விஷ விஷயங்களை சந்திக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதனால தான் இந்த மத்திம பலன்கள் அப்படின்ட்டு இருக்கேன்.
சனி பகவான் யோகத்தை கொடுப்பார். இந்த குரு பகவான் ஐந்தாவது மாதம் வரைக்கும் நல்லது. ஐந்தாவது மாதத்துக்குள்ள நீங்கள் கான்ட்ராக்ட் அக்ரிமெண்ட் போட்டிங்கன்னா நல்லது. இல்லாட்டி ஆறாம் இடம் போகிறப்ப சாதாரணமாக விற்க முடியாது, லேட் ஆகும். இருந்தாலும் அது சொத்து இருக்கும், பெரிய அளவுக்கு இது கிடையாது. அதனால தான் நான் மத்திம பலன்களை கொடுக்குறேன். அண்டு பேராசையோடு செயல்பட்டாலும் வம்புங்கிறதால தான் மத்திம பலன்கள். அண்டு ராகு கேது ஏ ரெண்டு எட்டில் இருக்கிறதும் புதிய நபர்கள் பார்ட்னர் வழியாக சிக்கல் வருங்கிறதால தான் மத்திம பலன்கள். மற்றபடி அந்த சொத்து மதிப்பு மிக்கதாக கண்டிப்பாக மாறும். சொத்து அமையறதுக்கான வாய்ப்புகள் மகர லக்னம் அண்டு மகர ராசி அன்புள்ளங்களுக்கு உண்டு. ஏன்னா நேராக ஏழாவது ராசியில உட்காந்து உங்க ராசியே உச்ச பார்வையாக பார்க்கறதால அது நடக்கும். சொத்து கிடைச்சிரும். அதுல இதை மாதிரி பாதகம் வராதபடி, that is பேராசை இல்லாம, மற்றவங்கள புதிய நபர்களை நம்பி ஏமாறாம அப்படி சரி பண்ணிட்டீங்கன்னா அந்த சொத்து ரொம்ப நல்லா இருக்கும். அதனால தான் மத்திம பலன்கள்ன்ட்ட. நல்ல தசாபுத்தி நடந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, இது மாதிரிலாம் நீங்கள் மாற மாட்டிக்க மாட்டீங்க, தப்பிச்சிருவீங்க. அதனால இந்த சொத்து சேர்க்கை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மகரத்துக்கு கிடைக்கிறது ரொம்ப நல்லா இருக்கும். அதன் மூலம் நல்ல திருப்தியான லாபம், சுகம் கண்டிப்பாக கிடைக்கும். நன்றி அன்புள்ளங்களே. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் அருட்குழந்தை ஆர் கணேசன். நன்றி, வணக்கம்.